திருமாவளவன் அண்ணனோட போர்ப்பட தளபதி ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தை கட்சியிலேருந்து விலகிட்டாப்ல. நீயும் வேணா உன் கட்சி எதுவும் வேணாம், நீ காலகாலத்துக்கு நீயே அடிமையாரு, நான்லாம் அடிமையா இருக்க முடியாது அப்படின்னு விலகிட்டாப்ல. இதை வச்சு வந்து இப்போ ஃபேஸ்புக்கில் இதை வச்சு கமாண்டெலாம் வந்துக்கிட்டு இருங்க, மாசா இருக்கு. அந்த கமாண்டத்தை இப்போ பார்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு கமாண்ட் ஒருத்தவர் போட்டிருக்காரு, எம் கே ரூபன் பிரபுங்கிறவர். அவர் போனால் என்ன, திமுக இருக்கு, பிளாஸ்டிக் சேரும் இரண்டு சீட்டும் எப்பவும் இருக்கு. என்ன பெரிய ஆளா நீ, என்ன ஆதவ் அர்ஜுனா பெரிய ஆளா? அவன் போனா போட்டா நம்மகிட்ட பிளாஸ்டிக் சேரும் ரெண்டு சீட்டும் திமுக கொடுக்கறது இருக்குல்ல, அது போதும் நம்ம வாயு வாயு வைத்தியம் கழுவிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காப்புல. இந்த அதிகம்லாம் தேவையா? அடுத்து அமுதேங்கிறவர், அமுதன் கேஆருங்கிறவர் போட்டிருக்காரு, விஜய் அமைச்சரவையில் மந்திரியாகி லாட்டரி சீட்டை மீண்டும் கொண்டு வருவார். ஆதவ் அர்ஜுனா வந்து லாட்டரி சீட்டு குடும்பம் தான், மார்ட்டின் குடும்பம் தானே, அது வந்து இங்கே லாட்டரி சீட்டை கொண்டு வர மாட்டாங்க திமுக, ஆனால்ட்டே அவர் ஏற்று பேசுறாரு. திருமாவளவனே பகச்சாரு. அவர் விஜய் கூட சேர்ந்து விஜய் முதலமைச்சர் ஆனவனே இவர் அமைச்சராகி லாட்டரி சீட்டை கொண்டு வருவோம் அப்படியா? கொண்டு வந்து எத்தனை குடும்பம் தாலியாக இருக்க போறாங்களோ, அது வந்துருவாங்களோ தெரியலையே. அடுத்த பாப்பா பாபு சேகருங்கிற போட்டிருக்காரு, இருந்த ஒரு லக்கி டிக்கெட்டும் அவுட்டு, இனி வித்தவுட் டிக்கெட்டை விட்டால் குருமாவுக்கு வேற வழியே இல்லை. லக்கி டிக்கெட்டு லாட்டரி டிக்கெட்டு எவ்வளோ கோடி வேணால் வாங்கலாம். இதுவரை விடுதலை சிறுத்தை திருமாவளவன் அன்னை வந்து ஆதவ அர்ஜுனாட்டம் நூறு கோடிக்கு மேலே வாங்கியிருக்காதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாநாட்டுக்கு தனியாக நூற்றம்பது மகளிர் மாநாடு மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாங்களே, அதுக்கு மட்டும் ஐம்பது கோடி ரூபா ஆதவ் அர்ஜுனா கொடுத்ததா சொல்கிறாங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் அப்போ கட்சியை விட்டு போயிட்டாப்லையே, இப்போ வந்து என்ன செய்வே? ஆனால் அது லக்கி டிக்கெட் போனான்னா வித்தவுட் டிக்கெட்டு, அதாவது ட்ரெயினில் வந்து காசு கொடுக்காம டிக்கெட் எடுக்காம போனவங்க இருக்காங்க. அதாவது திமுக இருக்கு கவலைப்படாத அப்படின்னு போட்டிருக்காப்புல. அது திமுக விட்டா வந்து வேற வழியும் இல்லைன்னு போட்டிருக்காப்புல. எப்படா அதெல்லாம் யோசிக்கிறீங்க? அடுத்து டிஎஸ்எம் படையாச்சியார் போட்டிருக்காரு, நவ் விஜயன் நான் மைண்ட் வாய்ஸ், நான் பற்ற வைத்த நெருப்பொன்று. உண்மையிலேயே அந்த எல்லாருக்குமான அம்பேத்கருங்கிற நிகழ்ச்சியில விஜய்தான் பொருத்தி விட்டது. சண்டை லைட்டா இருந்ததை நல்லா பொருத்தி விட்டது தளபதி விஜய்தே. வந்து திருமான நினப்பு பூரா இங்கதே இருக்கும், அப்படி இப்படி அவரை அடக்கி ஒடுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சீண்டி விட்டு இப்போ ஒரு தடவை கட்சியை கட்சியிலேருந்து ஒரு தடவை க்ளோஸ் பண்ணி விட்டாப்ல அப்படின்னு வந்து இது பண்ற போட்டிருக்காங்க. கோட்டூர் மூக்கியங்கிற போட்டிருக்கு, எப்பவுமே பேனா கையில் வச்சிருக்கியே என்ன விஷயம்? ஆதவ் அர்ஜுனா பேனா வச்சு வசவசமான போஸா கொடுத்துருக்காரு. லாட்டரி நம்பர் எழுதி எழுதி பழக்கமாயிடுச்சு. அதான் இல்லை எங் எங்க இருந்து இதெல்லாம் செய்கிறாங்களோ தெரியல. ஆனால் மொத்தமாக வந்து இப்போ ஆனால் உண்மையிலேயே ஆதவ் அர்ஜுனா சொல்கிறதும் கொஞ்சம் நியாயமாக தான் இருக்குது. நமக்கு எங்க இத்தனை வருஷமாக திருமானே க கட்சி வச்சிருக்க, உனக்குன்னு ஒரு அடையாளம் இல்லை. ஆனால் நீ வந்து உன் சென்னையில் சொன்னால் தென் மாவட்டத்தில் தீ பிடிக்கும், பஸ் எரியும். அப்படி இருந்த நீ இப்படி டம்மி பீஸாக பிளாஸ்டிக் சேருக்காக அசிங்கப்பட்டுக்கிட்டு ரெண்டு சீட்டுக்காக இது காவ காக்குறியே, வீட்டில் வந்து அடிமகனாக இருக்கியே, கோபாலபுரத்துக்கு கொஞ்சம் மீண்டு எழுந்து வா, பழைய திருமாவா வா அப்படின்னு சொன்னதுக்கு கட்சியை விட்டு வழக்கிருக்காப்புல. இது என்ன திருமாவுக்கு இப்படி ஒரு நிலமை என்ன செய்ய? தமிழை போற்றி.